டேஸ்டான பன்னு, சமோசா, பப்ஸ் இதெல்லாம் வீட்ல உட்காந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நான் விளையாடவே போவேன்.
டேய் டாலிஷ், அங்க பாருடா, சாம் ஏதோ சாப்பிடுற ஐட்டம் எடுத்துட்டு வரான். வாடா, அவன் கையில இருந்து நம்ம புடுங்கி சாப்பிடலாம்.
ஆ.
டேய், என்னடா அது கையில?
ஒண்ணும் இல்ல.
குடுறான்னு.
கொடுக்க முடியாது. ஏய், குடுறான்னா தர. ஏ ஷீபா, டாலிஷ், என்கிட்ட இருந்து புடிங்கிட்டு போயிட்டீங்களே. இருங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன். இது ஃபர்ஸ்ட் போய் நான் எங்க அம்மா கிட்ட சொல்றேன். அம்மா, அம்மா.
என்ன சாம், என்னாச்சு? எதுக்கு அழுதுகிட்டு வர?
அம்மா, இந்த ஷீபாவும் டாலிஷும் என்ன அடிச்சு என் கையில இருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் புடுங்கிட்டு போயிட்டாங்கம்மா.
சரி சாம், நீ அழுவாத. நான் இப்போவே வந்து அவங்கள என்ன செய்யறேன் பார்.
வேணாம்மா, நீங்க வந்து அவங்க உங்களை ஏமாத்திடுவாங்க.
அதுவும் சரிதான். நீ நேரா காட்டுக்கு போ. அந்த காட்டுக்குள்ள ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல நம்ம தவளை மாமா இருப்பாரு. அவர்கிட்ட சொல்லு, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு.
சரிம்மா, நான் இப்ப போய் நம்ம தவளை மாமாவை பாக்குறேன். தவளை மாமா வெளியே வாங்க. தவளை மாமா வெளியே வாங்க. ஐயோ, இந்த தவளை மாமாக்கு தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால காது கேட்கல போல இருக்கே. தவளை மாமா வெளியே வாங்க, நான் சாம் வந்திருக்கேன். தவளை மாமா வெளியே வாங்க, வெளியே வாங்க.
என்ன சாமா? என்ன சாம், என்ன இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்க? என்ன விஷயம்?
தவளை மாமா, நான் மார்க்கெட்ல இருந்து பப்ஸும் சமோசாவும் வாங்கிட்டு வந்தேன். அப்போ இந்த ஷீபாவும் டாலிஷும் என்ன பண்ணாங்க, என்கிட்ட இருக்கிறது புடுங்கிட்டு ஓட்டாங்க. வந்து அவங்கள என்னன்னு கேளுங்க மாமா.
என்ன, ஷீபாவும் டாலிஷும் உங்ககிட்ட இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் புடுங்கிட்டாங்களா? அவங்களுக்கு எவ்வளவு தைரியம்! இரு, அவங்கள வந்து நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. அவங்க வீட்டுக்கு போலாம்.
வாங்க மாமா, சீக்கிரம் வாங்க. அவங்க வீடு அதுவும் அங்கதான் இருக்கு.
ஆ, நான் ஸ்பீடா தான் வரேன், நீயும் ஸ்பீடா நட. ஏய் சாம், நீ முதல்ல ஷீபாவையும் டாலிஷும் வெளியே கூப்பிடு. அவங்களுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன்.
சரி மாமா, இப்பவே கூப்பிடுறேன். ஏய் ஷீபா, டாலிஷ், ஒழுங்கு மரியாதையா வெளியே வாங்க. உங்களுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன்.
டேய் டாலிஷ், அங்க பாத்தியா, சாம் நம்மள வெளியே கூப்பிடுறான்.
ஆமா, அவனுக்கு எவ்வளவு தைரியம்!
இரு இரு, அவனை புடிச்சு நாலு அடி கொடுத்தா எல்லாம் சரியா போயிடும்.
ம், வாக்கா.
சாமி, இந்த ரெண்டு பேர் தான் உன்னை அடிச்சாங்களா?
ஆமா மாமா, இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பயங்கரமா அடிச்சாங்க.
ஏ ஷீபா, டாலிஷ், உங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நான் சும்மா விட போறது இல்ல. உங்களை நான் அப்படியே சாப்பிட போறேன். ஆ, சீக்கிரம் சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர்ல நான் யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிட?
சரிங்க தவளை அங்கிள், நாங்க ரெண்டு பேரும் ரன்னிங் ரேஸ் போறோம். நாங்க ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் வருமோ அவங்கள முதல் சாப்பிடுங்க.
ம், சரி, ஓடுங்க.
ஏய் முட்டாள் தவளை மாமா, அவங்க ரெண்டு பேரும் உன்னை ஏமாத்திட்டு ஓடுறாங்க பாரு.
என்ன, அவங்க ரெண்டு பேரும் என்ன ஏமாத்திட்டு ஓடுறாங்களா? ஏ ஷீபா, டாலிஷ், உங்களை நான் சும்மா விட போறது இல்ல.